வணக்கம். சர்வதேச போதைப் பொருள் ஒழிப்பு தினம். அரியலூர் மாவட்டம் சிறுவலூர் அரசு உயர்நிலைப்பள்ளியில் சர்வதேச போதைப் பொருள் ஒழிப்பு கடத்தலுக்கு எதிராக விழிப்புணர்வு தினம் பள்ளி தலைமை ஆசிரியர் முனைவர் சின்னதுரை அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பள்ளி மேலாண்மை குழு மண்டல கரு கருத்தாளர் இலக்கிய அவர்கள் கலந்து கொண்டு பேசுகையில், போதைப் பொருட்கள் மனித சமூகத்திற்கு பல்வேறு தீங்குகளை விளைவிக்கின்றது. இது உடல் மற்றும் மனதளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும். கல்லீரல், சிறுநீரகம், இதயம், நுரையீரல் தொடர்பான பல நோய்களுக்கு போதைப் பொருட்கள் பயன்பாடு காரணமாக உள்ளது. போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதால் புற்றுநோய் ஏற்பட்டு மனிதன் உயிர் இழக்க நேருகிறது. எனவே அத்தகைய போதைப் பொருட்களை பயன்படுத்தாமல் இருப்பதும், பயன்படுத்துபவர்களையும் கடத்துபவர்களையும் பற்றிய தகவல்களை நாம் காவல்துறையினரிடம் தெரிவிக்க வேண்டும். இதன் மூலம் போதைப் பொருட்கள் அற்ற தமிழகம் உருவாவதை பள்ளி மாணவர்களுக்கிடையே நாம் உறுதிப்படுத்த வேண்டும் என்றார். நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள் செந்தமிழ் செல்வி, தனலட்சுமி, அந்தோணிசாமி, பாலமுருகன், அபிராமி, ஆய்வக உதவியாளர் மணிகண்டன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.